Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் பருப்பு ஊற வச்சுருக்கேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. இது மூணும் சேர்த்து நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நாம் ஊற வச்ச தண்ணி கூடயே அப்படியே சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கு மோர் குழம்புக்கு நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 பச்சை மிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான் நம்ம காரமாக சேர்க்க போகிறது. அதனால் ஒரு 3 பச்சை மிளகா நான் சேர்க்குறேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். நான் ஒரு 10-12 வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வதங்கிடும். அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த வளவளப்பு தன்மையும் அதிகமாக இருக்காது. அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். அந்த பச்சை வாசனை போயிடணும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிலே 2 வரமிளகாய் பிச்சு சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே அந்த அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவி இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். இந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேகட்டும். இல்லைனா உங்களுக்கு வந்து கடைசியாக வெண்டைக்காய் சேர்த்திங்க அப்படின்னா அப்படியே பச்சையாகவே இருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். ஒரு 2 பிஞ்சளவு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷமாக நல்லா கொதிக்குது. இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக நான் ஒரு 250 ml தயிர் எடுத்து அது 100 ml தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ 4 சைடும் வந்து நல்லா கொஞ்சம் நுரக்கட்டி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நறுக்கி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், வெயிலுக்கு இதமாக சுவையாக சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா வெண்டைக்காய் இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கு பிறகு நீங்கள் மோர் சேருங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.